இன்றைக்கி நாம் பிளெயின் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நாம் கறி போட்டு செய்கிற பிரியாணியை விட இந்த பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய நாளில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், செம ஒர்த்து. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போது நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். இப்போது வெங்காயத்தை சேர்த்துட்டு எண்ணெயோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்த அப்புறமும் இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 பச்சை மிளகாவை முழுசா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை மிளகெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க, ஏன்னா இது அடிப்பிடிக்காம இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இந்த டைம்ல நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே எண்ணெய் தனியாக திரிஞ்சு வருது பாருங்க. ஒரு 1/2 கப் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நாம் சேர்த்துருக்க கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா சேர்க்கலாம். நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, மசாலா சேர்த்தோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நாம் வந்து 2.5 கப் பச்சரிசி சேர்க்க போகிறோம். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி அளவு சேர்க்க போகிறோம். நான் பச்சரிசி சேர்க்கறனால 2 கப்பாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்கிறீங்க அப்படின்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ நான் வந்து 5 கப் தண்ணி சேர்க்க போகிறேன். நான் 2.5 கப் அரிசிக்கு 5 கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டைமில் உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கல்லுப்பு சேர்த்துருக்கனால அது நல்லா கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது தண்ணி வடிகட்டிட்டு அரிசியை நம்ம இதில் சேர்த்துடலாம். அரிசியை அப்படியே பரவலாக சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை கொட்டையை நீக்கிட்டு அப்படியே லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கடைசி 5 நிமிஷம் ஒரு தோசை தவாவை வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுத்த 5 நிமிஷம் தவா மேலே வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான பிரியாணிக்கு இணையான ஒரு குஸ்கா ரெடி.